ஆக்சுவலாக விஜய் அவர்கள் வந்து எப்படி சொல்றது, விஜய் அவர்கள் வந்து இன்னுமே வந்து கொஞ்சம் வீரியமா செயல்படணும், மக்களோட பிரச்சனையை பேசணும்னு நான் நினைக்கிறேன். சரி, யார் வேணா அரசியலுக்கு வரலாம். அரசியல் என்பது மக்களுக்கானது. ஸோ மக்கள் வந்து என்ன எதிர்பார்க்கறாங்க, அவர்கள் என்ன துயர்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக போராட வேண்டும். ஆஹ் ஐயா நல்லக்கண்ணு அவர்களை பற்றி நாம் இன்னும் ஏன் பேசிட்டு இருக்கோம்னா, எனக்கு தெரிஞ்சு தாமிரபரணி ஆறு வந்து ஓரளவு இன்னைக்கு நல்லா இருக்கிறதுக்கு காரணமே வந்து ஆஹ் நல்லக்கண்ணு ஐயா தான். அங்க மணல் அள்ளக்கூடாது, இந்த மாதிரி வந்து பன்னாட்டு தொழிற்சாலைகள் வந்து நீர் உறிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு போராட்டங்கள் நடத்தினாரு.
அவருடைய போராட்டம்.
அதே போல அங்க மணல் அள்ளக்கூடாதுன்னு தடை வாங்கினாரு உயர்நீதி ஆமா நீதிமன்றம்.
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் leo stalin அவர்கள். வணக்கம். நீண்ட நாள்களுக்கு பிறகு திரு விஜய் வந்து மூடிய அரங்கில் வந்து பொதுக்கூட்டம் வந்து நடத்தியிருக்காரு. அது காஞ்சிபுரத்துல. அவர் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, யார் தற்கொலைகள் அவர் அவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டின் வந்து ஆச்சரியக்குறிகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை தாண்டி நேற்றைய பிரச்சாரத்துல விஜய் பேசின அந்த பேச்சை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலா விஜய் அவர்கள் வந்து எப்படி சொல்றது, விஜய் அவர்கள் வந்து இன்னுமே வந்து கொஞ்சம் வீரியமா செயல்படணும், மக்களோட பிரச்சனையை பேசணும்னு நான் நினைக்கிறேன். சரி, யார் வேணா அரசியலுக்கு வரலாம். அரசியல் என்பது மக்களுக்கானது. ஸோ மக்கள் வந்து என்ன எதிர்பார்க்கறாங்க, ஸோ அவர்கள் என்ன துயர்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக போராட வேண்டும். ஆஹ் ஐயா நல்லக்கண்ணு அவர்களை பற்றி நாம் இன்னும் ஏன் பேசிட்டு இருக்கோம்னா, எனக்கு தெரிஞ்சு தாமிரபரணி ஆறு வந்து ஓரளவு இன்னைக்கு நல்லா இருக்கிறதுக்கு காரணமே வந்து ஆஹ் நல்லக்கண்ணு ஐயா தான். அங்க மணல் அள்ளக்கூடாது, அந்த மாதிரி வந்து பன்னாட்டு தொழிற்சாலைகள் வந்து நீர் உறிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு போராட்டங்கள் நடத்தினாரு.
அவருடைய போராட்டம். ஆமா,
அதே போல அங்க மணல் அள்ளக்கூடாதுன்னு தடை வாங்கினாரு உயர்நீதி ஆமா நீதிமன்றத்துக்கு போயிட்டு. அப்படி வாங்கும்பொழுது அதனால நாம் மதிக்கிறோம், எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும். என் அண்ணாமலை அவர்களே சமயத்துல சொன்னார், எனக்கு நல்ல கண்ணுன்னா ரொம்ப பிடிக்கும், நான் வேற கட்சியா இருந்தாலும் எனக்கு அவர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லிருக்காரு. அந்த மாதிரி ஏன் அவர் நல்லக்கண்ணை நான் உதாரணமா சொல்றேன்னா, அவர் வந்து மக்களுக்காக போராடினார், மக்களுக்காகவே வந்து வாரார், அந்த மாதிரியான ஒரு தலைவர். விஜய் அவர்களும் ஒரு அரசியல் கட்சி தொடங்கி வரும் ஆஹ் ஒரு ஒரு மூடிய அரங்கத்துக்குள்ளோ இல்ல ஒரு ஒரு மாநாடாகவோ இல்ல வந்து ஒரு தேர்தல் பிரச்சாரமாகவோ அரசியல் செய்வதை வந்து நான் விரும்பல, பர்சனலா விரும்பல. எப்படி செய்யணும்னா களத்துக்கு போகணும். இப்ப பரந்தூருக்கு போனாரு, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ஓகேங்களா. ஆஹ் வேற எந்த அரசியல் தலைவரும் போல, எனக்கு தெரிஞ்சு சீமான் அவர்கள் போனார்னு நினைக்கிறேன், விஜய் அவர்கள் போனார்.
சீமான் போனார். ஆமா, ஆமா,
இப்ப விஜய் அவர்கள் போன பிறகுதான் வந்து அது பெரிய விவாத பொருளானது. அதன் பிறகுதான் இங்க இருக்கிற சுற்றுச்சூழல் அமைப்புகள்லாம் பேசினாங்க. அதுக்கு முன்னாடிலாம் வந்து வாயே திறக்கல.
இப்ப பூவில நண்பர்களாகட்டும், நித்யானந்தம்னு ஒருத்தர் இருக்காரு, முடி வச்சிருப்பாரு. அவர்லாம் வந்து அதிமுக ஆட்சியில என்னென்ன பேசினாலும் உங்களுக்கு தெரியும். இப்பெல்லாம் அவங்க எங்க இருக்காங்கன்னே தெரியும். ஸோ அந்த இஷ்யூ வந்து மீண்டும் பேச வச்சது யாருன்னு கேட்டீங்கன்னா பரந்தூரை பற்றி விஜய் அவர்கள். ஸோ ஏன் அதன் பிறகு வந்து அந்த மாதிரியான அரசியல் அவரை கைவிட்டுட்டாரு, ஏன் பேசல அப்படின்னு பாத்தீங்கன்னா எனக்கு தெரியல, அதுக்கான ரீசனே தெரியல. இப்போ அந்த துப்புரவு தொழிலாளர்கள் போராடினாங்க, போராடும் போது அந்த களத்துக்கு போயிருக்கலாம், இன்னும் போராடுறாங்க.
இன்னும் போராடிக்கிட்டு தான் இருக்காங்க.
ஸோ இப்போ போயிட்டு அவங்கள போய் சந்திக்கலாம், ஆஹ் அவங்க எங்க போறாங்களோ அங்க போய் பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் தாண்டி நீங்க பிளான் பண்ணலாம் போக தேவையில்ல, இரவுல போய் சந்திக்கலாம். இப்போ ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு இரவுல போனீங்க, அதே போல அனிதா இருந்ததுக்கு யார்ட்டையுமே சொல்லாத அங்க போனீங்க, அதே போல பல்வேறு விஷயங்களுக்கு நீங்க போறலாம் யார்ட்டையும் சொல்லாம சடனா போய் பேசுறீங்க, போறீங்க, வரீங்க. ஸோ அந்த மாதிரியே வந்து எல்லா விஷயத்துக்கும் நான் பண்ண எதிர்பார்க்கிறேன். இன்னும் விஜய் அவர்கள் வந்து வீரியமா செயல்படணும். ஏன்னா அவர் மேல இருக்க ஹைப் போயிடுச்சு. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கட்சி விக்கிரவாண்டி கட்சி ஆரம்பிச்சாரு, பெரிய மாநாடு, பெரிய ஹைப் இருந்துச்சு. மதுரையில பெரிய ஹைப் இருந்துச்சு. தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனாரு, வாரம் வாரம் பெரிய ஹைப் இருந்துச்சு. அந்த ஹைப் கரூருக்கு பிறகு வந்து குறைஞ்சிருச்சு. அவர் மேல வந்து மக்கள் வந்து நம்பிக்கை இழந்துட்டு வராங்களா அப்படி அப்படின்னு என்ன தோணுது எனக்கு. ஏன்னா ஒரு அரசியல் வந்து லைக் அப்படி பீக்கு மேல போயிட்டு அந்த ஹைப் வந்து குறைஞ்சிட்டு வருது. அடுத்து அவர் என்ன அரசியல் செயல்பாடுகளை வந்து பண்ண போறாரு, அதை பொறுத்து தான் வந்து அவருடைய அரசியல் எதிர்காலம் இருக்கும்னு நான் நம்புறேன். பொறுத்துன்றது பார்க்கலாம் அவரு எப்படி செயல்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆஹ் முக்கியமா இன்னொரு கேள்வி எனக்கு இருக்கு. அவருடைய கொள்கை தலைவராக ஐந்து பேரை வந்து சொல்லியிருக்காரு. ஆனா வந்து அவர் இப்ப சமீபத்துல பேசுற எல்லா பேச்சுலையுமே வந்து திரு அண்ணா, ஆஹ் திரு எம்ஜிஆர் அவர்களோட கொள்கையை தான் வந்து அதிகமா பேசுறாரு. அதிமுகன்னு ஒரு கட்சி அதனுடைய தலைவராக இருக்கும்போது அதிமுகவுடைய ஒரு ஐடென்டிட்டியை வந்து அவர் எடுத்துக்க காரணம் என்ன?
அதுக்கு நானே நிறைய அதிமுக தலைவர்களை என்கிட்ட பர்சனலா பேசியிருக்காங்க. அதிமுகவில் தற்போது இருக்கும் தலைமை வந்து எம்ஜிஆர் அவர்களையோ சரி ஜெயலலிதா அவர்களையோ சரியாக பயன்படுத்துவதில்லை. திமுகவில் வந்து பெரியாரை யூஸ் பண்றாங்க. ஏன் பெரியாரை வந்து யூஸ் பண்றாங்கன்னா, நீங்க மேற்கு வங்கத்துல பாத்தீங்கன்னா மம்தா பானர்ஜி வந்து அவரு திறம்பட வந்து எதிர்த்து நிக்கிறாரு. என் பின்னாடி எந்த தலைவரும் வேணாம், எனக்கு எனக்கு முன்னாடி எந்த தலைவர் இல்லை, எனக்கு பின்னாடி எந்த தலைவர் இருக்கிறாங்க வரப்போறாங்கன்னு தெரியல, இப்போதைக்கு நான் தான் உன்னை அகைன்ஸ்டா போராடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போராடுறாங்க. அங்க நார்த்ல ஆம் ஆத்மி அரவிந்த் கெஜ்ரிவாலும் அப்படிதான் வந்து போராடினார், அவர் ஃபேஸ் பண்ணார். ஆனா இங்க இருக்கிற திமுக அப்படி என்ன பண்ணுதுன்னா, கட்சி ஆரம்பிச்சது அண்ணா, ஓகேங்களா, அண்ணாக்கோட முன்னோடி தான் பெரியார். பெரியாரை வந்து முன்னிறுத்தி இவங்கெல்லாம் போய் பின்னாடி பதுங்கிட்டாங்க. இது பெரியார் மண், உள்ள வந்தா நாங்க வந்து உள்ள விட மாட்டோம், அந்த மாதிரி வந்து பாஜக ஓட்டு போட்டா பாஜக உள்ள வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியாரை முன்னிறுத்துறாங்க. ஸ்டாலினை தாண்டி பாஜக அங்க வர முடியாது, உதயநிதியை தாண்டி பாஜக அங்க உள்ள வர முடியாதுன்னு சொல்லிட்டு தங்களை வந்து ஒரு தலைவராக முன்னிறுத்தி வந்து பாஜக ஃபைட் பண்ணல. அவர் பெரியாரை முன்னிறுத்தியும் பெரியாரின் சித்தாந்தங்களை முன்னிறுத்தி தான் வந்து இங்க இருக்கிற திமுக பாஜகவை எதிர்கொள்ளுது. ஸோ அப்போ திமுகவை ஆரம்பித்த அண்ணாவையும் விட்டுட்டாங்க, இங்க அதிமுக ஆரம்பித்த எம்ஜிஆரும் அதிமுகவும் பெருசா கண்டு கண்டுகொள்வதில்லை. ஸோ இந்த இரண்டு தலைவர்களையும் வந்து நாம யூஸ் பண்ணி ஸோ அதன் மூலமா வாக்கு வங்கிகளை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பண்றாரோன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு வந்து அதிமுக தலைவர் வந்து முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் சொன்னார், ஏன் எம்ஜிஆர் எம்ஜிஆர் தான் கட்சியோட நிறுவனர், அப்படி இருக்கும்போது ஏன் எம்ஜிஆரை பயன்படுத்துறாங்க, பயன்படுத்த மாட்டுறாங்க, எம்ஜிஆர் பேரை பதாகைகளை புகைப்படத்தை பயன்படுத்த மாட்டுறாங்க, என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னார்.
நிறுவனர்
நான் என்ன சொன்னேன், என்னைக்கு நம்ம வந்து இது போய் பேச முடியும் பொது வெளியில, அதிகபட்சம் பேசலாம், நாம் போய் அதிமுக தலைவருக்கெல்லாம் சொன்னா அவங்களாம் கேட்பாங்களா இல்லையான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். சரி, பொறுத்து இருந்து பார்க்கலாம், நம்ம வந்து லைக் இங்க இருக்கிற தலைவர்கள் எதிர்காலத்துல அவங்களோட தலைவர்களை பயன்படுத்துவாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. ஆனா விஜய் பண்றதுக்கான காரணம் என்னன்னா, இவங்க பயன்படுத்தலாம், நாம யூஸ் பண்ணிக்கலாம்னு யூஸ் பண்றாரு, அவ்வளவு.
திரு விஜய் அவர்கள் வந்து திமுக மீது பய கூர்மை தீட்டியிருக்கார். அதாவது விமர்சனங்கள் வந்து அதிகமாக கூர்மை தீட்டியிருக்கார். ஆனால் அதிமுக பற்றி எந்த ஒரு விமர்சனமும் வைக்காத காரணம் என்ன? அதில் எதிர்காலத்தில் எதனா ஒரு ஐடியாலஜி இருக்கா, இல்லை எதிர்காலத்தில் எதனா திட்டங்கள் இருக்கா?
இல்ல, நம்ம அதை எப்படி பார்க்கணும்னா, ஒண்ணு வந்து கூட்டணியா இருக்கலாம் திமுக. ஏன்னா எப்பொழுதுமே வந்து ஆளுங்கட்சியை எதிர்த்தால்தான் உங்களுக்கு வந்து அந்த எதிர்ப்பு அரசியல் ஓட்டு வந்து பிரியும். இப்போ நீங்க ரெண்டு கட்சியுமே எதிர்க்கிறீங்கன்னா லைக் மக்கள் எப்படி பார்ப்பாங்க, எங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் வந்து அதிமுக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஆனா விஜய் என்பவர் வந்து ஒரு பெரிய ஸ்டார், இரநூறு கோடி ரூபாய் கிட்ட தென்னிந்தியாவில் சம்பளம் வாங்கியிருந்தவர். எனக்கு தெரிஞ்சு ஷாருக்கானுக்கு அடுத்தது அதிக சம்பளம் வந்து விஜய் தான் வாங்குறாருன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய ஆக்டர். அப்படிப்பட்ட ஒரு ஆக்டரு இங்க வந்து திமுகவை, அந்த குடும்பத்தை, ஸ்டாலினை, அவருடைய மகனை வந்து அட்டாக் பண்ணா ஈஸியா வந்து மக்கள் வந்து நம்ம பக்கம் திரும்பி பார்ப்பாங்க. ஒரு பக்கம் வந்து அவர் ரசிகருக்கான ஓட்டு இருக்கு, அவருக்கான ஓட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா திமுக எதிர்ப்பு ஓட்டுகள். இதனால் வர வந்து திமுகவுக்கு வந்து யாருடைய ஓட்டுகள்லாம் போயிட்டு இருந்ததுன்னா சிறுபான்மை மக்களோட வாக்குகள் போயிட்டு இருந்துச்சு, இளைஞரோட வாக்குகள், அதே போல பெண்களோட வாக்குகள், தலித்தோட வாக்குகள். ஏன்னா தலித்துக்கு தலித் மக்களுக்கு வந்து ஒரு ஒரு ப்ராமினென்டான லீடர் திருமாவளவன் அவர்கள் இருந்தாலும் அந்த மக்கள் எப்படி பாக்குறாங்கன்னா, திமுக ஆட்சியில வந்து தலித்துக்கு எதிராக பல கொடுமைகள் நடக்குது. அப்படி நடக்கும்போது திருமா வந்து அண்ணன் வந்து பேசாமே இருக்கிறாரு, வராரு, ஆர்ப்பாட்டம் நடத்துறாரு, பிரஸ் மீட் கொடுக்குறாரு. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ஒரு நீதி நீதி இல்லை, நிவாரணம் இல்லை.
நிவாரணம் கிடைக்கும்.
அப்ப நான் வந்து எதுக்கு திருமாவளவன் அவர்களை வந்து தலைவரா தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறேன். அப்படி யோசிக்கும் போது அவங்களும் வந்து இந்த பக்கம் வந்து போறாங்க. ஒரு பக்கம் வந்து தலித்துகள் போறாங்க, மைனாரிட்டிஸ் போறாங்க, விமென்ஸ் பெண்கள் போறாங்க. அது அதன் பிறகு வந்து இளைஞர்கள் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுல இப்ப என்னென்ன செக்டார்ஸ் ஓட்டு அங்க இருக்கோ அவர்கள் எல்லாமே வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு போறாங்க. ஸோ உங்களுக்கு அதிமுக அப்படி இல்லை. ஒன்ஸ் நீங்க அதிமுக ஓட்டு போட்டீங்கன்னா திரும்ப அதிமுகவுக்கு தான் போடுவீங்க. அதுக்குன்னு வந்து ஸ்ட்ராங்கான ஓட் பேஸ் இருக்கு. இன்னும் கிராமப்புறங்கள்ல அதிமுக குடும்பம்னு ஒரு குடும்பம் இருக்கும். அந்த குடும்பத்துல வந்து பங்காளி ஓட்டு இருப்பாங்க, சொந்தக்காரங்க இருப்பாங்க. ஸோ எல்லாமே வந்து அதிமுகவை பேஸ் பண்ணி தான் அந்த ஊரே இருக்கும், இல்லை அந்த குடும்பமே இருக்கும். ஓகேங்களா? ஆனா நகர்ப்புறங்கள்ல வந்து டோட்டலா டிஃப்ரெண்ட். இப்போ விஜய் பெரும்பாலும் வந்து ஊடி இருப்பது நகர்ப்புறங்களில் உள்ள வாக்காட்டு வாக்காளர்களாக தான். நீங்க கிராமப்புறங்கள்ல பெருசா உங்களால ஊடுருவ முடியாது, வாக்குகளை பெறுவது கொஞ்சம் கடினம் கடினம். அப்ப விஜய் வந்து நேரடியா திமுக வாக்குகளை பிரிக்கிறாரு. அதிமுகவை பிரிக்கிறது ரொம்ப கடினம். அதனால விஜய் வந்து அதிமுகவை வந்து சீண்டல. அதை தாண்டி எதிர்காலத்துல வந்து ஒரு கூட்டின கூட்டணி அரசியலும் இருக்கலாம். அதனால ஒரு வேளை அமைதியா இருக்கலாம் விஜய் அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹ் விஜய் அவர்கள் வந்து விஜய் அவர்களிடம் வந்து அதிமுக தரப்புல வந்து நிறைய பேர் பேசுறதா சொல்றாங்க. இன்னொரு முக்கியமான ஆள் வந்து விஜய் அவர்களிடம் பேசுறாரு. அது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
இல்ல தெரியல.
ஆஹ் ஒரு மேகசின்லாம் போட்டிருந்தாங்க.
அது ஆந்திரால இருந்து பேசப்பட்டதுன்னு ஒரு தகவல் வந்தது
பவன் கல்யாண் அவர்கள் வந்து விஜய் அவர்களிடம் வந்து நேரடியாக பேசுறதா சொல்றாங்க. ஸோ எத்தனை சீட்டு, என்ன எதிர்பார்க்குறீங்க, ஸோ மற்ற மாநிலங்கள்ல எப்படி தேர்தல் நடந்தது, நாம வந்து எப்படி தேர்தலை சந்திக்கணும், பீகார் எலெக்ஷனை வந்து ஒரு எடுத்துக்காட்டா வச்சு விஜய் அவர்களிடம் பேசுவதா சொல்றாங்க. அதை தாண்டி வந்து ஆந்திராவில் வந்து பவன் கல்யாணும் பெரிய ஸ்டார் தான். விஜய் அளவுக்கு இல்லைனாலும் விஜயோட ஒரு பாதி அளவுனாச்சும் ஒரு பெரிய ஸ்டார். ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து பா எந்த பாஜகவுக்கு எதிராக பேசினாரோ அதே பாஜகவுடன் கூட்டணி எடுத்து அங்க வெற்றி பெற்றார் டெபுட்டி சிஎம் இன்னைக்கு. ஸோ அந்த அதே ஃபார்முலா பவன் கையில கையில் எடுத்து விஜயிடம் பேச்சுவார்த்தை நடத்ததா சொல்றாங்க. விஜய் அக்செப்ட் பண்ணிப்பாரா இல்லைன்னு தெரியல, பொறுத்து இருந்தா பார்க்கணும். அதை தாண்டி வந்து தேர்தல் கிட்ட நெருங்கி வருது. இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளருக்கு வந்து
விஜய் கட்சியில
இருக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல, செலவு பண்ணுவாங்களா இல்லையா. ஏன்னா ஒரு தொகுதிக்கு வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு லட்சம் செலவு பண்ணணும் மினிமம். அது தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு.
தேர்தல் ஆணையத்தினுடைய
அது அதை செலவு பண்ணவே கேண்டிடேட்டால முடியுமா இல்லையான்னு தெரியல. அப்படி இருக்கும்போது நீங்களே பார்த்தீங்க, நீங்களே புரிஞ்சுக்கிப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். விஜய் அவர்கள் வந்து தனியா நிற்பாரா இல்ல கூட்டணியில வருவாரான்னு சொல்லிட்டு. ஏற்கனவே காங்கிரஸும் அவரோட கூட்டணியில இருக்க போறதா சொன்னாங்க. ஆனா செல்வ பெருந்தகை வந்து ரீசெண்டா ஒரு கூட்டத்தில் பங்கேற்று சொன்னார், ஒரு நல்ல முடிவை வந்து அறிவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது விஜய் அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏனென்றால் திமுக கூட்டணிக்கு வந்து பேச்சுவார்த்தைக்கு ஐந்து பேர் கொண்ட குழு வந்து அமைச்சிருக்காங்க காங்கிரஸ் சார்பாக.
அமைச்சிருக்காங்க,
அதனால வந்து அது கூட்டணி இல்லை அப்படிங்கிறத நம்ம உறுதியாக எடுத்துக்கலாம்.
உறுதியா எடுத்துக்கலாம். அதை தாண்டினா சீட்டு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு தருவாங்க, எக்ஸ்ட்ரா ஒரு பத்து போட்டு தருவாங்க. அதுதான் அது ஆக்சுவலா அதுக்கு தான் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள், ராகுல் காந்தி இந்த மாதிரி அதெல்லாம் பிளான்டட் நியூஸ். இப்போ தினமலர்ல ஒரு நியூஸ் வருது, இல்லை வந்து ஒரு விவாத பொருளாக்குறாங்க அப்படின்னா அதை பிளான் பண்ணுவாங்க, பணம் கொடுத்து பிளான் பண்ணி அந்த மாதிரி ஒரு சர்ச்சையை உருவாக்குவாங்க. ஒரு பக்கம் வந்து நீங்க தமிழக வெற்றி கழகத்திடம் பேசலாம், இன்னொரு பக்கம் வந்து அதிமுகவுடன் பேசலாம், இன்னொரு பக்கம் திமுகவோட பேசலாம். இப்போ யார் அதிகமா சீட் தருவா? திமுக. திமுக என்ற கட்சி ரொம்ப டிபெண்ட் ஆன யார் பக்கம் இருக்குதுன்னா காங்கிரஸ் மேல தான் ரொம்ப டிபெண்ட் ஆயிருக்கு. ஏன்னா அதை வைத்து தான் உங்க பாஜக எதிர்க்காங்க. அப்படி எதிர்க்கும் பொழுது காங்கிரஸ் அவர்களுக்கு தேவை. ஸோ அதனால தான் அந்த குழு அமைச்சிருக்காங்க. திமுக தலைவர்களும் இத்தனை பேச்சுக்கு பிறகு அமைதியா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா அவங்களுக்கு காங்கிரஸ் வந்து எப்பவுமே வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அதனால தான் வந்து அந்த குழு சீட்டு வந்து அதிகரிக்கும்னு நினைக்கிறேன் இந்த தேர்தலில் காங்கிரஸுக்கு.
நிகழ்ச்சியில் பங்கேற்றமைக்கு நன்றி. நன்றி.